Hi friends, welcome back to our channel. Today சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான milk peda தான் செய்ய போகிறோம். அதுவும் வித்தவுட் சுகரில் செய்ய போகிறோம். வெல்லம் வச்சு 2 கப்பு பால் எடுத்துகிட்டு நல்லா காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான பால், அதாவது கை பொறுக்கிற சூடு அளவு இருக்கும்போது ஹாஃப் கப்பு வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் பால் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் ஃபில்டர் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு பேனில் போட்டுட்டு 1 கப்பு மில்க் பவுடர் போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். லம்ஸ் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த லம்ஸ் எல்லாம் வந்து ஈவனாக வந்து கரைஞ்சிடும். ஒன்ஸ் லம்ஸ் எல்லாம் வந்து கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 10 முந்திரி இருக்குல்ல, அது வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலி நம்ம 1 கப்பு வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் திக்காக வராது. ஸோ அந்த திக்காக வர்றதுக்காக நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். அப்புறமா 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டு, நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு ஒட்டாமல் வரும், அதுக்காக நான் நெய் ஆட் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்புறம் அந்த 10 கேஷ்யூ இருக்குது இல்லையா, 10 to 7 cashew வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. 10 to 7லேருந்து 10 கேஷ்யூ வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 8 கேஷ்யூஸ் ஆட் பண்ணியிருந்தேன். எல்லாத்தையும் பவுடர் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் அடி பிடிக்காத மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஆக்சுவலி நீங்கள் அயன் பேனில் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாக நடந்துடும். பட் நீங்கள் அங்கேயே இருக்கணும். நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். பட் ப்ராசஸ் லேட் ஆனாலும் உங்களுக்கு சேஃப்டி சைடில் வந்து அடி பிடிக்காது நான்ஸ்டிக்கில். ஆனால் நீங்கள் அயன் பேனில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். சீக்கிரமாக இது வந்து கெட்டியாயிடும். ஆனால் நீங்கள் கலக்கிட்டே இருக்கணும் அடி பிடிக்காத வரைக்கும். அதுதான் இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ். அந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா திக்காயிடும். அப்புறம் ஒரு 15 நிமிஷம் அப்படி ஆற விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி எடுத்து பார்த்தா இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா பேடா மாதிரி தட்டிட்டு, நம்ம வடை எப்படி தட்டுறோமோ அதே மாதிரி தட்டிட்டு சென்டரில் வந்து நான் கட் பண்ண கேஷ்யூ பாதாம் வச்சுட்டா சூப்பரான milk peda ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.